உலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்னு யாராவது கேட்டா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் நம்ம வித்தியாசத்தை காமிக்கிறோமா? அவங்க வீட்லேயும் சண்டை இருக்கு, நம்ம வீட்லேயும் இருக்கு பிரதர். எப்படியோ அவங்க சண்டை போட்டு கூடிக்கிறாங்க, நாங்களும் என்ன பண்றோம்? சண்டை போட்டு கூடிக்கிறோம். அவங்க வீட்லேயும் பிள்ளைகளை வளர்க்கிறார்கள், நாங்களும் பிள்ளைகளை வளர்க்கிறோம். அந்த ஃபெல்லோஷிப் வித்தியாசம் வேண்டும் நமக்கு. அவங்க நம்மளை பார்த்து வரணும். ஓ, எப்படி நீங்கள் வந்து குடும்பம் நடத்துறீங்க? ஸோ ஒரு குடும்பம் நடத்தும் பொழுது அந்த குடும்பத்தில் ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப். அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும்னா பொருளாதாரம், எக்கனாமி, பொருளாதார வாழ்க்கையும் சரியாக இருக்க வேண்டும். ரெண்டு பேரும் ஒரே மனதோடு இருக்கணும். பொருளாதார வாழ்க்கையில ஒருத்தர் பண ஆசையோடு ஒருத்தர் பண ஆசை இல்லாமல் இருந்தால் பிரச்சனையாயிரும். அல்லது ரெண்டு பேருமே பண ஆசை பிடித்தவங்களா இருந்தா ரெண்டு குடும்பமும் நாசமாய் மாறிவிடும். ஒருத்தர் சோம்பேறியா இருந்தாருன்னா அந்த குடும்பம் அவ்வளவுதான், ரொம்ப ரிஸ்க், எப்பயுமே சண்டையா தான் இருக்கும். ஒருத்தர் ஊதாரியா இருந்தாருன்னு சொன்னா அப்படித்தான் இருக்கும். எப்பொழுதுமே வாக்குவாதம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஃபேமிலியா நீங்க எப்படி மற்றவர்களுக்கு முன்மாதிரியா இருப்போம்? இடரலாய் அல்லவா நம்ம இருப்போம். நிறைய வீடுகளிலே வீட்டிலே வாக்குவாதம், சபையிலே அவர்கள் ஐக்கியமா இருக்கிறாங்க. வீட்டுல சண்டை, சபையில ஐக்கியம். அப்பம் விட்டு ஆராதிக்கும் போது மாத்திரம் ஐக்கியம், வேற எல்லா இடத்துலையும் சண்டைகள் இருக்கு. பிரியமானவர்களே, நம்ம யாரையுமே ஆதாயப்படுத்த முடியாது. கர்த்தர் என்னை எடுத்து பயன்படுத்த மாட்டார். நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு ஐக்கியமா இருக்கிறோமோ, நீங்க எதுவுமே செய்ய தேவையில்லை, தேவன் உங்க குடும்பத்தை எடுத்து அழகா பயன்படுத்துவார். நீங்க ரட்சிக்கப்பட்ட ஒரு ஃபேமிலியா இருந்தீங்கன்னு சொன்னா உங்களால ரட்சிக்கப்படாத மாமியாரை, ரட்சிக்கப்படாத மாமனாரை கூட எளிதாக கையாள முடியும். ஏன் என்று கேட்டால் நீங்க அவங்களை விட ஞானத்துல உயர்ந்தவங்களா இருக்கிறீங்க. Because you are saved one. அல்லது ரட்சிக்கப்பட்ட நிலைமையில உங்க மாமியார் இருக்கிறாங்க, மாமனார் இருக்கிறாங்கன்னா இன்னும் ரொம்ப வசதி. நீங்க எல்லாம் எளிதாக என்ன செய்ய முடியும்? ஐக்கியமா இருக்க முடியும் தானே. இன்னமும் நீங்கள் சண்டை போட்டு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னா எப்படி இது? ஏன் நாம் இதை பேசுகிறோம்னு சொன்னா, தாவீதினுடைய பார்வையை பாருங்க. என்னுடைய வாழ்க்கையினால அவங்க என்ன செய்யக்கூடாது? இடறி போகக்கூடாது. சபையில, குடும்பத்துல, திருமணத்துல என் வாழ்க்கையினால யாரும் இடறி போகக்கூடாது நம்ம ஏன் நினைக்கிறதே இல்லை. ரொம்ப முக்கியமான ஒண்ணு, பிள்ளைகளை வளர்க்குதல்ல நிறைய நாம இடறக்கூடியவங்களா இருக்கிறோம். ஏன் ஊழியர்களுடைய பிள்ளைகளே இடறி போய் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் ஊழியனுக்குரிய தகுதியை குறித்து பேசும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவன் தன்னுடைய பிள்ளைகளை சகல நல்லொழுக்கத்திலும் கீழ்ப்படிய பண்ணுகிறவனாக இருக்க வேண்டும். பழைய உடன்படிக்கையில் அப்படி ஒரு ரெக்குயர்மெண்ட் ஆண்டவர் வைக்கவே இல்லை.
சாமுவேலுடைய பிள்ளைகள் அவரை போல இல்ல. ஏலியின் பிள்ளைகள் பேலியாளின் பிள்ளைகளாக இருந்தார்கள். பழைய ஏற்பாட்டில் மோசேயினுடைய பிள்ளைகளும் அந்த அளவுக்கு சரியானவர்களாக இல்லை. யோசுவாவைத்தான் தேவன் கொண்டு வந்தார். ஆனா அங்கெல்லாம் உன் பிள்ளை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நேரடியா எந்த ஒரு கட்டளையையும் பார்க்க முடிவதில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவினாலே மீட்கப்பட்ட, அதாவது சபையின் காலத்தில் இருக்கிற உங்களுக்கு எனக்கு கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு தேவ ஊழியனை நீ தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனாக ஒரே மனைவியுடைய புருஷனாக இருக்க வேண்டும். அடுத்து சொல்லுகிறது, அவனுடைய பிள்ளைகளை சகல நல்லொழுக்கத்திலும் கீழ்ப்படிய பண்ணுகிறவனா இருக்க வேண்டும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பிள்ளைகளை கீழ்ப்படிய பண்ண வைக்க முடியும்னு தெரியுது. முடியாது என்று யாருமே சொல்ல முடியாது, முடியும். ஏன் முடியலன்னு சொன்னா, முடிய வேண்டிய வயதிலே நீங்கள் அதை விட்டு விட்டதுனால. அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு அற்புதமான வயது. அவங்க மனசு வெள்ளையா இருக்கிற ஒரு வயது. அந்த வயதுல நீங்கள் எதை திணித்தீர்களோ, எதை கண்டுக்காம விட்டுட்டீங்களோ, அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும். சண்டேஸ் கிளாஸ்ல ஒரு கதையை சொல்லி கொடுப்பாங்க சிறு பிள்ளைகளுக்கு. ஆனா அந்த கதை நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கெல்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த கதை பார்த்தா சின்ன பிள்ளைகளுக்கு இல்லை, பேரண்ட்ஸுக்கு தான். அதை போய்கிட்டு இவங்க எங்க சொல்றதுன்னா சண்டேஸ் கிளாஸ்ல போய் சொல்லி கொடுக்குறது. பிள்ளைகளுக்கு அது தேவையில்லை, பேரண்ட்ஸுக்கு தான் தேவை. என்னன்னு கேட்டா, ஒரு பையனை கொண்டிருக்கிற ஒரு அம்மா, இந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, அந்த பையனை ரொம்ப ஆசை ஆசையா வளர்த்துருக்காங்க. ஸோ இந்த பையன் என்ன பண்ணியிருக்கிறான், மொதல் நாள் ஒன்றாம் படிக்கும் போது ஸ்கூலுக்கு போயிட்டு அவன் அங்கே பக்கத்தில் இருக்கிற யாருடைய பென்சிலையோ திருடிட்டு வந்துட்டான். இப்போ இந்த அம்மா பார்க்குது, பரவாயில்ல நம்ம வீட்டில் ஒரு பென்சில் இல்லை. அந்த அம்மா துணி தைக்கிற அம்மா, நான் துணிக்கு வந்து அதை கோடு போடுவதற்கு நான் பயன்படுத்தி கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி கோடு போட ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இவன் போய் என்ன பண்ணியிருக்கிறான், கொஞ்ச நாள் கழிச்சு அதே மாதிரி ஒரு இடத்துல சாப்பிட்ற அந்த டிஃபன் பாக்ஸை தூக்கிட்டு வந்துட்டான். இந்த அம்மா பார்த்துருக்கு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒன்று இல்லை. இப்படி ஒவ்வொரு வருடமும் அவன் எதையோ ஒன்றை தூக்கிட்டு வர்றான். இந்த அம்மா எதையுமே பண்ணல. இப்ப அந்த பையன் பெருசா வளர்ந்துட்டான், மிகப்பெரிய திருடனா மாறிட்டான். கடைசியில பாத்தீங்கன்னா போலீஸ் அந்த பையனை பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் வச்சிருச்சு. ஒரு நாள் எங்க அம்மாவை நான் பார்க்கணும்னு சொல்லி அனுப்புறான். இந்த அம்மா போறாங்க. அவன் அந்த கம்பிக்கு அந்த பக்கம் இருக்கிறான், இந்த அம்மா இந்த பக்கம் இருக்கிறாங்க. பக்கத்துல அந்த அம்மாவை வர சொல்லுகிறான். இந்த அம்மா அழுகுது, ஏன்டா இப்படி தப்பு பண்ணிட்டு இப்படி போயிட்ட. பக்கத்துல வர சொல்லுகிறான். பக்கத்துல வந்த உடனே அந்த அம்மாவுடைய மூக்கை கடிச்சிட்டான், கடிச்சு துப்பிட்டான், ரத்தம் கொட்டுது. ஒரே வார்த்தை, நான் மொத மொத பென்சிலை திருடும்போது என்னை அடித்து இது தப்புன்னு நீ சொல்லி இருந்தா இன்னைக்கு நான் இங்க வந்திருக்க மாட்டேன். தப்பு யாரு மேல?
அம்மா மேலையா பையன் மேலையா? ஒரு குறிப்பிட்ட வயதுல அரியா பருவத்துல அவங்களுக்குள்ளாக மதியினம் ஒட்டி இருக்கும். எதை பார்த்தாலும் அட்ராக்ஷனா இருக்கும். அவங்க தூக்கிட்டு வரும் பொழுது முழு பொறுப்பு பேரண்ட்ஸ் உடையது. அன்னைக்கு ஒரு பெரம்பை எடுத்து ஒரு அடி அடிக்கிறதுனால அந்த குழந்தை மறிக்காது, ஐயோ அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு ஓடி போக போகுதா? ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு நீங்க அதை விட்டது அந்த பையனை ஜெயிலில் கொண்டு வந்து விட்டுருக்கு. இன்னைக்கு பாருங்க, எல்லா கற்பழிப்பு குற்றம் பண்ணுகிறவன், குழந்தைகளை கொல்லுகிறவன், திருடுகிறவன், பாம் வைக்கிறவன், என்னென்ன வேலை பண்றாங்க. இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து தன்னுடைய பேரண்ட்ஸ் சரியா வளர்க்காதனால வந்திருக்கிறவங்க. தன்னுடைய அப்பா அம்மா மாத்திரம் அவங்கள அந்த இடத்துல கண்டிச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்திருப்பாங்களா? எங்க வீட்டிலே நான் பாக்குறேன், எங்க தெருவிலே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த இவ்வளோ இவ்வளோ சின்ன சின்ன பசங்க, ஒரு அஞ்சு வயசு பையன், ஆறு வயசு பையன், ஏழு வயசு பையன், அவன் என்ன பண்றான், கீழே கிடக்கிற அந்த சிகரெட்டு அந்த பீடி எடுத்து வச்சுக்கிட்டு தெரியாம அந்த காட்டுக்குள்ள போயிட்டு சிகரெட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஒரு நாள் நான் போய் சொல்லிட்டு வந்தேன், டேய் உங்க அப்பா அம்மாட்ட சொல்லிடுவேன், அவங்களுடைய கண்ணுலையும் சரி எதுலையும் சரி ஒரு துளி அளவு கூட பயம் இல்லை. உங்க அப்பாட்ட சொல்லவா அம்மாட்ட சொல்லவா? வேணாண்ணா அப்படிங்கிறானுங்க. அவ்வளவுதான். அவங்க கிட்ட பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீ சொன்னாலும் சொல்லிக்கேங்கிற மாதிரி தான் அது இருக்கு. அது நம்ம வீட்டுலனா நாம பயந்து நடுங்குவோம், ஐயோ அப்படின்னு சொல்லி. யார் மேல தவறு? நீங்க எப்படி பிள்ளைகளை வளர்க்குறீங்களோ அது சபையில மற்ற எல்லாரும் பார்ப்பாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, வீட்டுல நல்லா செல்லம் கொடுக்கறது, சபையில வந்து இவங்க சேட்டை பண்ணுவாங்க, அங்க போட்டு அடிக்கிறது எல்லாரும் முன்னாடி. ஏன்னா இவங்களுக்கு மானம் போகுது, ஐயோ எல்லாரும் முன்னாடி அழுதுகிட்டு இருக்கிறானே. வெளி இடத்துல கூட்டிட்டு போகும்போது அங்க அவங்க அழுவாங்க, கத்துவாங்க, இவங்களுக்கு அவமானமா இருக்கும், அங்க போட்டு அடிக்கிறது. வீட்டுல நீங்க ஒன்ன சொல்லி தராம அது சபையிலையும் வராது, வெளியிலையும் வராது, எங்கேயுமே வராது. வீட்டுல சொல்லி கொடுங்க. நாம ஒண்ணும் நம்மளுடைய பிள்ளைகளை அடிமையாக நடத்தவில்லை. அவங்களுக்கு நல்லா வாங்கி கொடுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் சொல்லுவதை கேட்கும்படிக்கு அதை வைங்க. அவங்க ஸ்கூல்ல எப்படி இருக்கிறாங்க, நிறைய நம்மளுடைய சபையில இருக்கிற பிள்ளைகள் ஸ்கூல்ல வாலிப பசங்க ரவுடின்னு பேர் வாங்கியிருக்கிறாங்க. தன்னுடைய படிக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு பட்ட பெயரை வச்சு அவங்களை எதிர்த்து பேசி கொண்டிருக்கிறார்கள். நாம இங்க சபையில என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு கன்னத்தை காமிச்சா இன்னொரு கன்னத்தை அடி, இயேசு கிறிஸ்து உன்னை ஆசீர்வதிப்பார். இங்க இருக்கிற வாலிபன் என்ன பண்றான்? இங்க கிட்டார் வாசித்துக்கிட்டு இருக்கிறான், கீபோர்டு வாசித்து கொண்டிருக்கிறான், பாடல் பாடுகிறான், அல்லேலூயா சொல்லுகிறான். ஆனால் காலேஜுக்கு போயிட்டா ரவுடியா மாறிடுறான். எவ்வளவு வெக்கக்கேடு. நிறைய இடங்கள்ல ஊழியர்களுடைய பிள்ளைகளே அப்படி இருக்கிறாங்க. இவங்க வேலைக்கு போற இடத்துலயே சரி, சில இடங்கள் நீ எல்லாம் கிறிஸ்தவனா இப்படிலாம் கேட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, நிறைய சாட்சியா சொல்லுவாங்க. சில கிறிஸ்தவ பையங்க யாரு இத்தனைக்கும் பாரம்பரிய சபையில இல்ல, நல்ல பெண்டிகாஸ்ட்னு சொல்றவங்க, ஏஜின்னு சொல்றவங்க, நாங்கள் வசனத்தோட இருக்கிறோம், டெய்லி கர்த்தரோட பேசுறேன், அவங்க அப்பா ஆயிரம் பேர் இருக்கிறார், ரெண்டாயிரம், அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகள். இவங்க வந்து என்கிட்ட சில சமயம் சொல்லுவாங்க, இப்படி எல்லாம் அவங்க ரொம்ப மோசமா இருக்கிறாங்க, ஆனா சபையில போய் எப்படி இருக்கிறாங்க, ஆராதனை வீரராய் திகழுகிறார்கள். காலேஜுக்கு வந்தா எப்படி இருக்கிறாங்க, ரொம்ப மோசங்க, எதையுமே செய்யறது இல்லை, ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் பண்றது இல்ல, எதுவுமே பண்றது இல்ல. அவங்களுடைய டீச்சர் இவங்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, இவங்கெல்லாம் எப்படிங்க கிறிஸ்டியன்ஸ், பைபிள்லாம் இவன் வாசிக்க மாட்டானா, இவ்வளவு மோசமா இருக்கிறான், எதையுமே செய்ய மாட்டேங்கிறான். இப்படி இருக்கு பாத்தீங்களா? நாம நினைக்கிறோம் நம்மளுடைய பிள்ளைகள் இங்க ஏதோ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அவங்க கல்லூரியில எப்படி இருக்கிறாங்க, பள்ளிக்கூடத்துல எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க. இல்லைன்னு சொன்னா அது மற்ற சபையில இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கு இடரலை உண்டாக்கும். ஏன்னா சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க, டேய் அந்த வீட்டு பையன் கூட சேரவே சேராதுன்னு சொல்லி வளர்ப்பாங்க. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருப்பான். அங்க போய் சேர்ந்தேன்னா அவன் இது ஒட்டிக்கணும். இன்னைக்கு நாம சபையிலே சில இடங்கள் இப்படி சொல்ல வேண்டிய சூழல்ல வந்துட்டோமோன்னு நினைக்கிறேன். சபைக்குள்ள ஐயோ அந்த பையன் கூட சேராத, இந்த பையன் கூட சேராதுங்கிற அளவுக்கு இன்னைக்கு பெரிய பெரிய சபைகள்ல பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆகவேதான் கிறிஸ்துவினுடைய சத்தியம் போய் சேர மாட்டேங்குது. ஜனங்களுக்கு நாம் இடரலா இருக்கிறோம். தயவு செய்து ரொம்ப எச்சரிக்கையா இருங்க.